தம்பதிகளாக இருக்கணும். பேரம்பேத்தியை பார்த்தவங்க இவங்க தாலி எடுத்து கொடுத்து அந்த தாலியை அணிந்து கொண்டு பிறகு அவங்க சாந்தி முகூர்த்தம் செல்ல இந்த சனி தோஷம் விலகுகிறது. இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு எதிரிடை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவங்களை ஒன்றும் செய்யாது. அதற்கு எதிரிடையில் கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் கடுமையாக பாதிக்கும். ஆறு மாதம் வருமானம் வரும், ஆறு மாதம் வருமானம் வராது. அப்போ இவருக்கு நான் கொடுத்த கோயில் வேறு, அது கும்பகோணத்தில் சஷ்டாம்சத்துக்குன்னே கோயில் இருக்குது. சஷ்டாம்சம்னு ஒன்று இருக்குது. இப்போ குரு சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறந்தாலும் நிரந்தர வருமானம் வராது. இதுக்கு பேர் கஜகேசரி யோகம்னு பேர். சரியா? அப்போ சந்திரன் நன்னீர், சந்திரன் மழை நீர், அது வீட்டுக்குள் வர. அதனால தான் அந்த காலத்தில் நடுமுற்றம் வீடு வைத்து கட்டினார்கள், மழை தண்ணி வீட்டுக்கு வரணும்னு. சரி, அது இன்றைக்கி தப்பான கான்செப்ட்டும் போயிட்டுருக்கு, அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. என்னுடைய லாஜிக் பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளே மழை தண்ணி வந்தால் யோகம். இது வீட்டில் தெளித்து வர கண்டிப்பாக நிச்சயம் அவர்கள் வீட்டில் குபேரன் எட்டி பார்ப்பார். பொதுவான கான்செப்ட் நான் சொன்னது. அவங்க வந்து திருச்செந்தூர் போனால் கடுமையாக பாதிக்கிற நட்சத்திரங்கள் பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உடம்புல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்தெந்த கடவுளை வழிபட்டா சரி பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில டிஸ்கஸ் பண்ண போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட பண்டிட் விஜயா அவர்கள் இருக்காங்க. வாங்க அவங்கள சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சொல்லுங்க தாயி.
சார், சமீப காலமாக பார்த்தீங்கன்னா வந்து முருகர் வழிபாடு வந்து நிறைய மக்களால் வந்து ஃபாலோ பண்ணப்படுது. அதுலேயும் வந்து திருச்செந்தூர் அப்படின்றது வந்து அறுபடை வீட்டில் இப்போ ரொம்ப ஃபெமிலியராக வந்து நிறைய பேர் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கே போனால் நல்லது நடக்கும் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுடைய ஒரு இதில் வந்து நான் பார்த்தேன் வந்து சில பேர் வந்து திருச்செந்தூர் போகிறது சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அம்மா, பொதுவாக வந்து சில கிரகங்களுக்கு வந்து சில நட்சத்திரங்களுக்கு வந்து சில ஸ்தலங்கள் உண்டு. சில நட்சத்திரங்களுக்கு அந்த ஸ்தலங்கள் சப்போர்ட் பண்ணாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஏதாரணம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன். சித்திரை நட்சத்திரத்திற்கு வந்து சித்திரை ஒன்று, சித்திரை ஒன்றா வச்சுக்கிட்டோம்னா சித்திரை, சுவாதி, விசாகம். அப்போ சித்திரை நட்சத்திரக்காரர்கள் திருச்செந்தூர் சென்று வர கடுமையாக பாதிக்கும்னு நான் சொல்லியிருப்பேன் சொல்லியிருக்கேன். இது பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அதில் ஒரு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி எங்களெல்லாம் பாதிக்கலை, அப்படிலாம் பாதிக்கலை, கோயிலை வந்து இப்படி சொல்கிறையே அப்படிலாம் சொல்கிறாங்க. அது அவங்களுடைய அறியாமை. சரி, ஏன் பாதிக்கலைங்கிறதுக்கு லாஜிக் இருக்கும். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு எதிரிடை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவங்களை ஒன்றும் செய்யாது.
அவங்களை ஒன்றும் செய்யாது. அதற்கு எதிரிடையில் கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் கடுமையாக பாதிக்கும். இப்போ ஒருத்தர் கிரிக்கெட் பந்து அடிக்கிறாரு, கேட்ச் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் ஆள் இருந்தால்
கேட்ச் பிடிப்பாங்க, இல்லாட்டி இல்லை.
கேட்ச் பிடிப்பாங்க. அங்கே ஆளே இல்லைன்னா சிக்ஸர் ஆயிரும். இதுதான் எதிரிடையினுடைய சூட்சுமம். ஒரு பிளானெட்டில் ஒரு கிரகம், ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அதுக்கு எதிரிடையில் ஏதாவது ஒரு பிளானட் இருந்து இதை வேலை செய்ய விடாது, இதை வேலை செய்ய விடாது. அப்போ சித்திரை நட்சத்திரத்துக்கு எதிரிடையில் வேறு ஏதேனும் கிரகங்கள் இருந்தால் அவங்க திருச்செந்தூர் போனால் ஒன்றும் செய்யாது. அவங்க போனால் இது வந்து பொதுவான கான்செப்ட் நான் சொன்னது. அவங்க வந்து திருச்செந்தூர் போனால் கடுமையாக பாதிக்கிற நட்சத்திரங்கள் பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த செவ்வாய் சனிக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் சபரிமலை போகக்கூடாதுன்னு நான் பேசியிருக்கேன். போகிறவங்க போகிறவங்க போகிறாங்க, பாதித்தவங்களும் இருக்காங்க. அதுலேயே ஒருத்தர் வந்து போய் எங்கள் தகப்பனார் விபத்தில் இருந்தாருன்னு போட்டவங்க இருக்காங்க. ஆக்சுவலாக அது பாதிக்கும். ஆனால் அதுக்கு எதிரிடையில் கிரகங்கள் இருந்தால் அந்த பாதிப்பு இருக்காது. ஒரு ரூட்டு கிடையாது ஜோதிடம். ஒருத்தருக்கு பாதிச்சிருக்கு ஒருத்தருக்கு பாதிக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறையா அர்த்தங்கள் இருக்குது. அந்த ஜாதகத்துக்குள்ளே எதிரிடையில் கிரகம் என்ன இருக்குன்னு பிடிக்கணும். அப்போ எதிரிடையில் அந்த கிரகம் போய் உட்காந்துச்சுன்னா இதை அதை ஆஃப் பண்ணிருமா? இது ஒரு ஆஃப். ஒருத்தர் பந்தை பேட் ப பேட்டிங் பண்ணுறாரு, அந்த ஃபீல்டில் ஆள் இல்லைன்னா பந்து சிக்ஸர் ஆயிரும், அடித்து மேலே போயிடும் பந்து, கேலரியில் போய் அடித்து யார் மண்டையாக உடச்சிரும். கேட்ச் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் இவர் எங்கேயோ வந்து பந்து அடிக்கிறாரு, ஆனால் அதை கேட்ச் பண்ணுறதுக்கு அங்கே ஆள் இருக்கும். அதுதான் எதிரிடைன்னு இதுக்கு பேர், எதிரிடைன்னு இதுக்கு பேர், எதிரிடை நட்சத்திரங்கள்னு பேர். இதை கண்டுபிடிச்சவர் மாபெரும் ஒரு யோகி, கோவையில் வாழ்ந்தவர் திரு தயானந்த மகரிஷி ஐயா. அவருடைய கருத்து பட்டறைகளில் நானும் கலந்து கொண்ட அடியேனும் ஒருவன். அவர் தான் இதை எதிரிடை நட்சத்திரம்னே கண்டுபிடிச்சவர். இந்த இந்த தசையை வேலை செய்ய விடாதுன்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவார். இந்த தசையை இது வேலை செய்யாது இந்த காலகட்டங்களில், இந்த தசையை வேலை செய்ய விடாமல் அதை ஆஃப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவார். அதை கோயில்களுக்கு ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது அது எதிரிடையில் போய் அந்த பிளானட் உட்காந்தா இதை அதை வேலை செய்ய விடாது. ஸோ அவங்க அந்த இடத்துக்கு போகும் பொழுது பாதிக்காது. ஆனால் அதை அனலைசைஸ் பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான் விஷயம். அதுக்காக என்கிட்ட வந்துட்டு போங்க நான் யாரையும் சொல்லலை, போகிறவங்க போங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை. பாதித்தவங்க நிறுத்திக்கோங்க, ஓ போனால் பாதிக்குதுன்னு. பாதிக்காதவங்க போங்க, அவ்வளோதான். இது ஒரு பொதுவான கான்செப்ட். அது அவங்க ஒரு இன்னொரு சேனலில் அவங்க ஒரு கேள்வியை எழுப்புனாங்க, அதை நான் அதை சொன்னேன், இந்த நட்சத்திரங்களுக்கு அது பாதிப்பு வரும்னு. அதுக்கு திட்டி நீங்கள் திட்டுறதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்துட போதா, என்னை வயிறனாலேயோ திட்டி பேசுறதுனாலேயோ சந்தோஷமாக நான் ஏற்றுக்கிறேன், தாராளமாக வச்சுக்கோங்க. என்னுடைய கர்மா கரைகிறதுன்ட்டு நான் போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். ஏம்மா எதிரி இல்லாமல் ஹீரோ இல்லை, ஹீரோ இல்லாமல் வில்லன் இல்லை, கலை இல்லாமல் விவசாயம் இல்லை. பூமின்னு இருந்தால் விவசாயம் பண்ணால் கலைன்னு ஒன்று இருக்க தான் செய்யும்.
நான் களையை பார்த்தா அறுவடை செய்ய முடியாது. இதை நான் கலைகளாக ஏற்றுக்கொள்கிறேன், அவ்வளோதான். என் நிலத்தில் நான் விவசாயம் செய்கின்றேன். அதில் கமெண்ட்ஸ் என்ற பேரில் களைகள் வருகிறது. நல்ல விவசாயம், நல்ல களையும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இதை நம்ம ஏற்றுக்கிட்டு போய்த்தாகணும். பொது வழிக்கு வந்தாச்சுன்னா நம்ம நாலு பேசித்தாகணும். அதுக்கு பற்றி ஒன்றும் இல்லை.
Okay sir, okay sir. Sir இப்போ அதே மாதிரி என்னன்னா நம்ம <clears throat> பரிகாரங்கள் வந்து நம்ம நகை நிகழ்ச்சியில் நிறைய பேசியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் செழிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து உழைப்பாங்க. ஆனால் ஒரு முன்னேற்றம் அப்படின்றது அவங்களுக்கு உடனேவும் நடக்காது. நிறைய வருஷம் தொடர்ந்து உழைச்சாலும் அப்படியே ஸ்டேபிளாக அதிலே தான் இருக்க மாதிரி இருக்கும். அந்த செல்வம் செழிக்கிறதுக்கு அவங்க என்ன மாதிரி விஷயம் வந்து ஆன்மீக ரீதியாக ஃபாலோ பண்ணணும் சார்?
அவங்க ஜாதகத்தில் இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம். இந்த இரண்டாம் அதிபதி எங்கே உட்காந்துருக்காரு, எந்த கிரகத்தை போய் டச் பண்ணுறாரு, அதை வச்சு தான் அவங்களுக்கு பொதுவாக சொல்ல முடியும். ரெண்டாம் அதிபதி ரெண்டு வருமானம், ரெண்டு வருமானம். அவர் போய் யாரை தொடுறாரு, எந்த பிளானட்டை தொடுறாரு, தீய கிரகத்தை தொடுறாரா அல்லது சுப கிரகத்தை தொடுறாரா, அந்த கிரக சேர்க்கைக்கு ஏற்ற கோயில்கள் இருக்கிறது. அந்த கிரக சேர்க்கைக்கு ஏற்ற கோயில் இருக்குது. உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் இடமும் அவருடைய லாபஸ்தானாதிபதியும் சஷ்ட அம்சம். ரெண்டாம் அதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சஷ்ட அம்சம். அப்போ ஆறு மாதம் வருமானம் வரும், ஆறு மாதம் வருமானம் வராது. ஆறு மாதம் வருமானம் வரும், ஆறு மாதம் வருமானம் வராது. அப்போ இவருக்கு நான் கொடுத்த கோயில் வேறு, அது கும்பகோணத்தில் சஷ்டாம்சத்துக்குன்னே கோயில் இருக்குது. சஷ்டாம்சம்னு ஒன்று இருக்குது. இப்போ குரு சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறந்தாலும் நிரந்தர வருமானம் வராது. குரு சுக்கிரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் இது சில்லறை வர்த்தகம். ஸ்டார்ட் அப் வருமானங்கிறது சுக்கிரன், மிதமிஞ்சிய வருமானங்கிறது குரு. இது சஷ்டாம்சம் பெற்றாலும் அல்லது சந்திரன் குரு சஷ்டாம்சம் பெற்றாலும் அல்லது குரு சுக்கிரன் சஷ்டாம்சம் பெற்றாலும் ஆறு மாதம் வருமானங்க, ஆறு மாதம் வருமானம் இல்லைங்க. இதுக்கும் கோயில் இருக்குது. அதுபோக அவங்க ரெண்டாம் அதிபதியும் லாபாதிபதியும் சஷ்டாம்சம் பெற்றால் அதுக்கும் கோயில் இருக்குது. ரெண்டாம் அதிபதி யாரை தொடுகிறாரோ அதுக்கும் கோயில் இருக்குது. கிரகத்துக்கு பேர் இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ உதாரணமாக சந்திரன் புதன் தான் சங்கம யோகம். ஒரு உதாரணமாக சந்திரன் இரண்டாம் அதிபதியாக வந்து புதனை போய் தொட, இதுக்கு பேர் சங்கம யோகம். அதுக்கு பேர் சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு தான் போகணும் அவங்களுக்கு காசு வரணும்னா. ஸோ இது நீங்கள் கேட்குறது காமன். அது நான் ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லிட்டேன். மழை தண்ணீரை பிடித்து மழை நீரை பிடித்து மழை நீரை பிடித்து நேரடியாக பூமியில் விழுகாமல் பாத்திரம் வச்சு ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி அந்த தண்ணீரில் கோமியமும் கோமியமும் பன்னீரும் கலந்து அல்லது துளசி போட்டு வீட்டில் தெளித்து வர வருமானம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா சந்திரன் தான் குபேரன், சந்திரன் தான் குபேரன், சந்திரன் தான் குபேரன். ஏன் சந்திரனை குபேரனா சொல்கிறேன்னா, சந்திரன் வீட்டில் தான் குரு உச்சமாகிறாரு. சந்திரனோட வீட்டில் தான் குரு உச்சமாகிறாரு. சந்திரன் குரு சேர்ந்தா தான் கெஜகேஸ்வரி, சாப்பிட்ற கேசரி இல்லை, கெஜகேசரி யோகம்னு அதுக்கு பேர். சாப்பிட்ற கேசரி அடையார் ஆனந்த பவன்ல போய் சாப்பிட்டுக்கோங்க, இதுக்கு பேர் கெஜகேசரி யோகம்னு பேர். சரியா? அப்போ சந்திரன் நன்னீர், சந்திரன் மழைநீர், அது வீட்டுக்குள் வர. அதனால தான் அந்த காலத்தில் நடுமுற்றம் வீடு வைத்து கட்டினார்கள், மழை தண்ணி வீட்டுக்கு வரணும்னு.
சரி, அது இன்றைக்கி தப்பான கான்செப்ட்டும் போயிட்டுருக்கு, அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. என்னுடைய லாஜிக் பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளே மழை தண்ணி வந்தால் யோகம். சந்திரன் தான் குபேரன், எல்லாருக்கும் படி அளக்கிறவர் சந்திரன். ரெண்டே கால் நாளைக்கு ஒருக்க வருமானம் தரவர் சந்திரன். சந்திரன் வீட்டில் குரு பலம் பெறதுனால மழை தண்ணியை பிடித்து கோமியம் கலந்து, இந்த சந்திரன் எங்கே உச்சமாகிற ரிஷப வீட்டில் சுக்கிரன் வீட்டில் தான் உச்சமாவார். அதிக பணம் கொண்ட குரு, பணம் கொடுக்கக்கூடிய குரு சந்திரன் வீட்டில் உச்சம். சந்திரன் வந்து சில்லறை வர்த்தகம் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் சந்திரன் உச்சம். சரியா? அப்போ சந்திரன் தண்ணி, சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால் மழை நீர் நன்னீர். ஸோ அப்போ சந் சுக்கிரன் தான் கோமியம், சுக்கிரன் தான் கோமியம். சரியா? ஸோ அப்போ வீட்டில் மழை தண்ணியில் கோமியம் கலந்து அல்லது துளசி கலந்து பன்னீர் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பும் இல்லை. இது வீட்டில் தெளித்து வர கண்டிப்பாக நிச்சயம் அவர்கள் வீட்டில் குபேரன் எட்டி பார்ப்பார்.
Okay sir. இது வந்து நேரம் காலம் அப்படி இல்லை, எந்த நேரம் வேணாலும் நம்ம தெளிக்கலாம்.
சரியா? மழை தண்ணி பிடிச்சி ஸ்டாக் வச்சுக்கிறேன்னு சாமி.
Okay okay.
வீடு காலையில சுத்தம் பண்ணுவாங்க, இது எப்போ வேணாலும் தெளிக்கலாம், காலை பொழுது தான்.
ம். ஆமா, ஃப்ரீயா. Okay sir.
புரியுதா? காலை பொழுது அதை செய்யணும். வீடு சுத்தம் பண்ணி மாப்பு போட்டு தொடச்சிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வீட்டில் தெளித்து விட, இது வேலை செய்கிறதுக்கு உடனே நடக்காது, குறைஞ்ச ஒரு அஞ்சாறு மாதம் ஆகும்.
ம் ம். ம். ஆகும்.
உடனே அவசரப்பட முடியாது. சரியா? இது செய்கிற இல்லை ரெகுலராக செஞ்சுக்கிட்டு வர்றது.
ஒரு தடவை செஞ்சா போதும்ல சார்?
பிடிச்சி ஸ்டாக் வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு முடுக்கான டம்ளர் தண்ணி எடுங்க, மழை தண்ணியை கொஞ்சம் கோமியம் கலங்க, வேப்பிலை வச்சு தடவி விடுங்க, தெளித்து விடுங்க, அவ்வளோதான்.
சரி சரி. Okay sir.
இல்லை ஸ்பூனில் வச்சு சும்மா அப்படி ஸ்ப்ரே பண்ணி விடலாம், இல்லை ஸ்ப்ரேயர் டப்பாவில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விடலாம்.
Okay sir.
அது அவங்க இஷ்டம்தான். குபேரன் வரணும்னா அது செய்யலாம்.
ம்.
புரியுதா? இதுவும் செய்யலாம்.
அதுல அதுல இல்ல அப்படி இல்லைன்னா துளசி இலையை போட்டு தெளிக்கலாம், இல்லைன்னா பன்னீரை போட்டு.
அதெல்லாம் எக்ஸ்ட்ரா என்ன வேணாலும் வாசனை திரவியம் சேர்த்துக்கலாம். ஆனால் அங்கே சந்திரன் சந்திரன் மழை தண்ணி தான் குபேரன்.
மழை நீரும் கோமியமும் வந்து முக்கியமான விஷயம்.
ஆமாம், சந்திரன் உச்சமாகிற ரிஷப வீட்டில், ரிஷபம் பசுமாடு, பசுமாடு என்ன கொடுக்கும்? கோமியம் கொடுக்குமா இல்லையா? புரியுதா இல்லையா?
இல்ல, நான் ஏன் கேட்டேன்னா வந்து இப்போ சிட்டில இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து கோமியம் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும் இல்லையா, அதனால தான் கேட்டேன் கோமியம் கிடை.
என்னதாயி கங்காய் தீர்த்து கங்கா தீர்த்தமே கடையில் கிடைக்கிது, கோமியம் கடையில் டப்பா அடைச்சி விற்கிறாங்க.
Okay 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 sir.
அது மாதிரி நிறையா இருக்குது. அது போக அந்த இந்த பஞ்ச பஞ்சகவியமும் சேர்த்துக்கலாம்.
Okay okay. ஆமா, பஞ்சகாவியமா.
பஞ்சகவியமும் கிடைக்கிது, அதுலேயும் கோமியம் இருக்குது.
ஆமா ஆமா.
அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் கோமியம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், கடையிலே டப்பா அடிச்சு விற்கிறாங்க.
Okay okay okay.
என்ன அது இது உண்மையிலே பணத்தை கொடுக்குது, உண்மையிலே பணத்தை கொடுக்குது.
Okay sir, okay sir. ஆ. ம். நீங்க அந்த பஞ்சகாவியம் காவியம் சொன்னதுனால கேட்குறேன். இந்த ஒரு பஞ்சகாவிய விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கு வந்து நிறைய பேர் வந்து வீடுகளில் வந்து இப்போ ஏற்றுறாங்க. நிறையா நம்ம சோஷியல் மீடியாலெல்லாமும் பார்த்தோன்னா இது வீட்டில் ஏற்றுனா யாகம் செஞ்சதுக்கான புண்ணியம் வந்து வீட்டில் கிடைக்கும் அப்படிலாம் வந்து சோஷியல் மீடியாவில், அதாவது அந்த பஞ்சகாவிய விளக்கு தயாரிக்கிறவங்க அவங்களோட மார்க்கெட்டிங்கில் சொல்கிற விஷயம் அது. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா வந்து ஹோமம் நடத்துறதுக்கான புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அம்மா அதில் என்ன அவங்க மூலிகை கலந்துருக்காங்க அதை பற்றி தெரியாமல் நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. அதில் என்ன மூலிகை வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக கிரகங்களுக்கு மூலிகை இருக்குது. இப்போ சந்திரனுக்கு யாகம் பண்ணால் என்ன மூலிகை போடணும்னு கணக்கு இருக்குது. சந்திரனை வர வைப்பதற்கு அங்கே என்ன யா மூலிகை போடணும்னு கணக்கு இருக்குது. சூரியனுக்கு யாகம் பண்ணால் என்ன மூலிகை போடணும்னு கணக்கு இருக்குது.
செவ்வாய்க்கு யாகம் பண்ணும் பொழுது அங்கே என்ன மூலிகை போடணும்னு கணக்கு இருக்குது. இது எப்போ அந்த யாகம் பண்ணால் சக்ஸஸ் ஆகணுங்கிற கணக்கு இருக்குது. எப்போ செய்யணும், எந்த நாளில் செய்யணும் கணக்கு இருக்குது. இது ரெண்டு பார்ட்டாக செய்யணுமா மூணு பார்ட்டாக செய்யணுமான்னு கணக்கு இருக்குது. ஒரு யாகம் பண்ணிவிட்டு அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பிரசனம் பார்த்து திருப்பி இன்னொரு யாகம் பண்ணணும்னு ஒரு லாஜிக் இருக்குது. யாகத்தில் வெற்றி அடைஞ்சவங்களும் இருக்காங்க. யாகத்தில் வெற்றி அடைஞ்ச நிறைய யாகங்கள் பண்ணி என்னுடைய குருநாதர் ஒருத்தர் யாகங்கள் மூலமாக சக்ஸஸ் பண்ணி வச்சுருவார். அவர் செஞ்சு ஃபெயில் ஆனது இருக்குது. அதுக்காக என் குருநாதரை குறை சொல்ல முடியாது, அவங்க கட்டம்னு ஒன்று இருக்குது. சரியா? அது நம்ம சொல்கிறதில்ல, நம்ம எல்லாம் தெரியும். யாகங்கள் என்ன செய்யலாம், என்னென்ன யாகங்கள் பண்ணலாம், எல்லாமே செய்ய முடியும், செய்யலாம். அது பொருட்செலவு. இன்னொன்று யாகம் பண்ணால் நம்ம போய் அங்கே உட்காரணும். இதில் இன்னொன்று கேட்டிங்கன்னா பண வரவுக்கு அதிதி யாகம் பண்ணலாம். அதிதி யாகம்னு ஒரு யாகம் இருக்குது. அது என்னைக்கு பண்ணணும்னு கணக்கு இருக்குது. பண்ணுறவங்க ஜாதகம்னு ஒன்று இருக்குது.
அதாவது எந்த புரோகிதர் வந்து
யார் பண்ணணும்னு கணக்கு இருக்குது. புரியுதா இல்லையா? பத்து செல்வங்களை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். கல்யாணம் முடியாதவரை கொண்டு வந்து பண்ணக்கூடாது. இப்படிலாம் லாஜிக் இருக்குது. மன வாழ்க்கை பிரிஞ்சவங்க வீட்டில் என்ன சொல்கிறான், எங்கள் வீட்டில் இல்லை லட்சுமி இல்லையா, கேட்கமா இல்லையா, பேர் வேறையாக இருக்கும், எங்கள் வீட்டு லட்சுமி எங்கே சொல்கிறாங்களா இல்லையா? அன்றைக்கி ஒரு பொண்ணை அழைச்சிட்டு போகிறாங்க, உங்கள் வீட்டு லட்சுமியை நாங்கள் கூட்டு போகிறோங்குது ஒரு அம்மா. ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்கோம், உங்கள் வீட்டு லட்சுமியை நாங்கள் கூட்டு போகிறோங்குது. அப்போ பெண்ணை என்ன சொல்கிறோம், லட்சுமி மகாலட்சுமின்னு சொல்கிறோம். சரியா? பெண்ணு மகாலட்சுமி தான். புரியுதா? அப்போ அந்த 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 அவங்க அப்போ திருமணம் ஃபெயிலியரானவர் அவர் வந்து யாகம் பண்ணால் எப்படி மகாலட்சுமி உள்ளே வரும்?
கண்டிப்பாக சார், கரெக்ட்.
மன வாழ்க்கை அவரே பிரிஞ்சிருக்காரு, அவரே லட்சுமி இல்லாமல் இருக்கார். இவர் எப்படி ஒரு செல்வ வளத்தை கொண்டு வர முடியும்? யார் முகூர்த்தத்துக்கு எந்த புரோகிதர் வரணும்னு கணக்கு இருக்குது. கல்யாணமாகி ரெண்டு குழந்தைக்கு பத்து அவங்க வந்து புரோகிதம் பண்ணணும். கல்யாணமே முடியாதவர் வரக்கூடாது. புரியுதா இல்லையா? ஒரு என்னுடைய திரு என் பொண்ணோட திருமணத்துக்கு நான் ஒருத்தரை அழைக்க போனேன், ஒரு விவிஐபி. அவர் மன வாழ்க்கை இல்லாமல் இருக்கார். வந்துடுறேன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் அவர் வரலை, அவர் வரலை, அவர் கல்யாணம் முடியாமல் இருக்கார். அவர் சொல்கிறாரு, நான் அதுக்கப்புறம் நான் ஏன் வரல, நானே கல்யாணம் முடியாமல் இருக்கேன், என்னைய கூப்பிட்டு முன்னாடி உட்கார வைப்பீங்க, அதனால் நான் வரல, பாப்பா நல்லா இருக்கணும்ல, எப்படி பாருங்கள், அவராக யோசிச்சுக்கிட்டு வரல. அதனால் பதினாறு செல்வங்கிறது இத்தனையும் பெற்றவர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணுங்க. அதனால் பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணணுங்கிறது. ஒரு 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 ஜா ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல சனி சம்மந்தப்படுது. இது நான் என்றைக்கோ யூடியூப்பில் பேசுனது. என்ன ஜெயகாந்தன் ஐயா சொல்கிற மாதிரி இருக்கிறவன் சொல்கிறான், இல்லாதவன் எடுத்துக்கொண்டு போகிறான்ங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போனவன் எடுத்துகிட்டு போட்டோம். அப்போ ஏழில் சனி இருக்குது. அப்போ இவங்களுக்கு திருமணம் அன்று சாந்தி முகூர்த்தம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ சனி வயசான ஆள், சனி வயசான ஆள், இவங்களுடைய வாழ்க்கை செல்வ வளங்களும் தாம்பத்தியமும் குழந்தை பேரும் கிடைப்பதற்கு காலையில் ஒரு திருமணம் முடித்து சாயந்தரம் மாற்று தாலி அணிந்து வீட்டில் வயசான பெரியவங்க சாதாரண எளிமையான உடையில் வயசான பெரியவங்க வீடு முழுக்க மின்சார விளக்கை அணைத்து சனி அணைத்து சனி எளிமை சனி எளிமை சனி எண்ணெய் சனி மண், சரியா? அப்போ அந்த மண் விளக்கில் இழுப்பை எண்ணெய் ஊற்றி மேற்கு முகமாக தீபம் ஏற்றி, மேற்கு முகமாக தீபம் ஏற்றி மேற்கு புறமாக நின்று வயோதிகர்கள் வாழ்ந்து முடிந்த பெரியவர்கள், தம்பதிகளாக இருக்கணும், பேரம்பேத்தியை பார்த்தவங்க, இவங்க தாலி எடுத்து கொடுத்து அந்த தாலியை அணிந்து கொண்டு பிறகு அவங்க சாந்தி முகூர்த்தம் செல்ல இந்த சனி தோஷம் விலகுகிறது.
ம், ம், ம். ம், ம். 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 ம், ம். ம், ம், ம்.
பரிகாரம் ஒரு ரூட்டில் தாயி, நான் ஒரு ரூட்டில் சொல்லலை, அவங்க ஜாதகமே சொல்லிடும்,
ம், ம், ம். ம், ம். அவங்க கிரக நிலைக்கு தகுந்த மாதிரி.
கிரகநிலையே சொல்லிடும்.
ம், ம்.
மேற்கு திரும்பி தாலி கட்டணவங்க.
ஒரே பிரச்சனையா இருந்தாலும் ஆட்கள் மாறும்.
அப்போ ஒருத்தரை காலையில் போய் மேற்கு திரும்பி தாலி கட்ட சொல்ல முடியாது, சனி இருட்டுக்காரன்.
ம், ம், ம்.
காலையில் மேற்கு திரும்பி சொல்ல சோசியரை திட்டுவாங்களா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அபசகுணமாக கா கா மேற்கு திரும்பி தாலி சொல்கிறாங்களா இல்லையா?
ம். கண்டிப்பா.
கிழக்கு முகமாக உட்காந்து தாலி கட்டிடுவாங்க. சரி, அதெல்லாம் போட்டு விடுங்க.
ம்.
திருப்பி வந்து ம அந்த ம மறுமணம் மாதிரி பண்ணிக்கிறணும் வீட்டில்.
ம்.
எங்கே செய்யணும்? சமையல் அறையில் செய்யணும். சனிதான் சமையக்கட்டு.
ம், ம், ம். அது பர்டிகுலர் ஜாதகக்காரவங்களுக்கு அப்படி இருந்தது.
அப்படி இருந்து அது நெருப்பு ராசியாக இருந்து ஒன்றுக்கு ஒன்று அதை லிங்க் பண்ணி சொல்லி இது மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி மேற்கு திரும்பி தாலி கட்டி நல்லா இருக்காங்க.
ம். ம், ம், ம். ஓகே.
புரியுதா இல்லையா?
ஆ, ஆ. ஓகே.
இப்படிலாம் இருக்குது. சனி வந்து கர்மகாரகன், சனி வயசானவங்க, புரியுதா?
ம், ம், ம். ம், ம்.
அதனால் சனியோட விட கொண்டு பின்னாடி கொண்டே வச்சான்.
Okay sir.
மகரம் கும்பத்தில் கொண்டே வச்சான். ஏன் முன்னாடி வைக்க வேண்டியதானே?
ம்.
எப்போ வயசு முதிர் வரும்? இளமை பருவம் போய் அதுக்கப்புறம் தான் வயது முதிர் வரும்போது தான் பெரிய ஞானங்கள் கிடைக்கும்.
ம், ம்.
சனியோட வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் சூரியன் வீட்டை வச்சான்.
ஓகே.
இன்னொரு சனியோட வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் சந்திரன் வச்சான்.
ம், ம்.
வயசானவங்க தான் வாழ்ந்து முடிச்சு எனக்கு என்னப்பா இருக்குது, நல்லா இருங்க.
ம், ம், ம்.
சந்திரன் மனோகாரகன், சூரியன் ஆத்மகாரகன். அதனால் வயதில் பெரியவர்கள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்பது ஆத்மார்த்தமாக இருக்கும்.
ம். ம், ம், ம்.
அதனால் வயோதிகர்கள் வந்து வாழ்த்தணும்னு சொன்னேன்.
ஓகே.
சரியா? மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இடிக்கும்னு சும்மா சொல்லலை.
ம்.
சரியா? அப்போ சனி தான் வயசானவன்.
ஓ.
இப்படிலாம் இருக்குது பரிகாரம். அவங்க வாழ்த்தும் பொழுது இவங்களாம் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்தவங்கல்ல, சனிதான் பாதம்.
கண்டிப்பா சார்.
அப்போ அவங்கள செல் அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுடைய செல்வம் எல்லாம் கிடைக்குமா இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.